மணி ஆயிடுச்சா? விடிஞ்சிருச்சா? ம், காலையில் எந்திரிச்சு இந்த வயல்வெளியை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. பச்சை பச்சைன்னு பச பசேன்னு இருக்கு. பார்க்கறதுக்கே அம்புட்டு ஆனந்தமாக சந்தோஷமா இருக்கு. ம், பாத்ரூம் வேற போகணும், எந்த பக்கம் போகிறதுனே தெரியலையே. ம், சரி, குளிக்கணும்னு வேற அம்மா சொன்னாங்க. இப்போ எங்கே போய் குளிக்கிறது? பாத்ரூம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். சரி, உள்ளே போய் அவர்கிட்ட சொல்லுவோம். என்னங்க என்னங்க இங்கே பாருங்க. என்னங்க
என்ன மகா?
ஏங்க மணி ஆயிடுச்சு, எல்லாரும் அக்கம் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருவாங்க நிலத்துக்கு. பாத்ரூம் வேற போகணும், குளிக்கணும்.
ஐயோ ஆமால, மறந்தே போயிட்டேன் மகா.
வரீங்களா? போயிட்டு வருவோம். பாத்ரூம் இருந்தால் நானே குளிச்சிருவேன். பாத்ரூம்லாம் இல்லைல்ல,
சரி சரி வா வா, அங்க பம்பு செட்டுக்கு தண்ணி விட போகணும். இப்ப மணி ஆயிடுச்சுல்ல, போய் விட்டா கரெக்டா இருக்கும். நீ அப்படியே அங்கேயே குளிச்சிரு.
ஆளுங்க யாரும் வரமாட்டாங்கல்ல?
இப்போதைக்கெல்லாம் ஆள் வர மாட்டாங்க. எல்லாரும் வரத்துக்கு ஒரு ஒம்போதரை மணி பத்து மணி ஆகும். அதுக்குள்ள நீ குளிச்சிடலாம். நான் இன்னைக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி இந்த இடத்துல ஏதாவது ஒரு பாத்ரூம் மாதிரி கட்டி விட்டுறேன்.
ம் சரி.
சரி துண்டு எடுத்துட்டு வா, போலாம்.
ஆ சரிங்க.
போலாமா மகா?
ம் சரி போகலாம்.
நாத்தனார்காரி தண்ணி எடுக்க போயிருக்கா. இதுதான் சரியான நேரம். நம்ம தம்பிக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்து அப்படியே நம்ம தான் அவனை நல்லா பார்த்துக்கிற மாதிரி காட்டிக்கணும். அப்பதான் தம்பி ஒரு லட்ச ரூபா கொடுப்பான். இல்லைன்னா அவ்வளோதான். இவ எதையாவது ஒன்று சொல்லி அவன் மனசை மாற்றி புடுவா. படுபாவி. ம், இன்னும் டீ வேற கொதிக்க மாட்டேங்குது. சீக்கிரம் கொதிச்சு அவ வரத்துக்குள்ள கொண்டு போய் தம்பிக்கு கொடுத்துடலான்னு பார்த்தா வேகமாக ஆக மாட்டேங்குதே.
ஷோ, இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. பரீட்சை முடிஞ்சு நல்லா ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா இப்பதான் கொஸ்டின் பேப்பரை எழுதிட்டு வா, அதை எழுதிட்டு வா, இதை எழுதிட்டு வான்னு உசுறு எடுக்கிறாங்க. ஐயோ, இன்னைக்குள்ள எழுதி முடிக்கணுமே. நாளைக்கு போய் எழுதிட்டு போய் சப்மிட் பண்ணல அவ்வளோதான், தொலைச்சிருவாங்க என்னைய.
என்ன புலம்பிக்கிட்டு கிடக்குற நீ?
இல்லப்பா, இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள் லீவுல, அதான் எழுதிட்டு வர சொன்னாங்களா, அதை எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் பத்து நாள் லீவ் விட்டாங்க. பத்து நாள் லீவ்ல என்னத்தை கிழிச்ச நீ? வீட்டுல தானே இருந்த, எழுதுறதுக்கு என்ன உனக்கெல்லாம்?
நான் சும்மாவா இருந்தேன், எவ்வளவு வேலை செஞ்சேன்.
ஆமா வேலை செஞ்சு கிழிச்ச. நீ வேலை செஞ்ச லட்சணத்தை ஊர்ல போய் எல்லாத்தையும் சொல்லிடாத, மூஞ்சிலே காரி கான்னு துப்பிடுவாங்க. படிக்கிறதுலயும் ஒரு லாக்கி இல்ல, வீட்டு வேலைக்கும் லாக்கி இல்ல, எதுக்கு லாக்கி இல்ல? திங்கிறதுக்கு போகணுன்றதுக்கு தான் நீ லாக்கி. போகணுன்றதுல போட்டி வச்சாங்கன்னு வச்சுக்க, நீ தான் மொத ஆளு.
என்னடா தம்பி, என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
அக்கா பத்து நாள் லீவ் விட்டா ஒரு பொம்பளை புள்ள புக் எடுத்து படிக்கணுமா இல்லையா?
சொல்லி விட்ட பாடத்துல எழுதணுமா இல்லையா? பத்து நாள் உட்காந்து நல்லா டிவியை பார்க்கவும் போன நோட்டும் திங்கவும் தூங்கவும் இருந்துவிட்டு இன்னைக்கு கடைசி நாள், நாளைக்கு போனா பரீட்சைக்கு டீச்சர் அடிப்பாங்கன்னு சொல்லி எழுதிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. படிக்கிறதுக்கும் லாக்கி இல்லை, வீட்டு வேலைக்கும் லாக்கி இல்லை. ஐயோ கடவுளே.
அதெல்லாம் அவ ஆத்தா வளர்ப்பு அப்படியா? நீ குடி சாமி, இந்தா டீ கொண்டு வந்திருக்கேன் குடி.
என்னக்கா நீ டீ வச்சுக்கிட்டு இருக்கிற? எங்க அவ?
அவ எங்கிட்ட போனாலோப்பா, எனக்கு மனசு கேட்கல. பையன் காலையில எந்திரிச்சோடனே டீ காப்பி குடிப்பான், நேரத்துக்கு சாப்பிடுவான், அதனால தான் நாமளே செய்வோன்னு சொல்லி அவளை எதிர்கா பார்க்காம உனக்கு டீயை வச்சுப்புட்டு அங்கே ஒரு அடுப்பில் ஒலைய வச்சு விட்ருக்கேன். ஒலை கொதிச்சோனையும் இந்த சாம்பாரை வச்சு விட்டு அதுக்கப்புறம் உனக்கு பொரியல் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சிட்றேன், சரியா?
நீ ஏன் விருந்தாளியா வந்திருக்க? நீ கம்முன்னு இருக்கா, அவ எல்லாம் செஞ்சுக்குவா.
இருக்கட்டும்பா, தம்பி கஷ்டப்பட்டு உழைக்கிறான். ஆனால் வீட்டுக்கு வந்த மவராசி ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. உன்னை நானும் இல்லைன்னா எப்படி பார்ப்பாங்க? இம்புட்டு நேரம் ஆகி ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணும்னு அவளுக்கு நினப்பு இருந்துச்சு. ஒரு எண்ணமும் இருக்கிறதில்ல.
நம்மளே கேடி, நம்ம அத்தை நம்மளை விட பெரிய கேடியா இருக்கும் போல இருக்கே. என்னம்மா சாடுறா தட்டுது. அம்மா டீயை வச்சுட்டு போயிடுச்சு, ஒரு அடுப்புல ஒலையும் வச்சிருச்சு. ஒலை கொதிச்சோன்னே அரிசியை மட்டும் போட்டுருங்க, அவர் எழுந்தாருன்னா டீயை மட்டும் ஊத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு போனுச்சு. ஆனா இந்த அத்தை எல்லாமே தான் பண்ணுன மாதிரி சொல்லுது. என்னங்க இங்கே தான் குளிக்கணுமா?
இது மோட்டார் ரூமு, இங்கே தான் வந்துட்டு மோட்டார் சுவிட்ச் இருக்கு. இங்கே போட்டோம்னா அங்கே தண்ணி வரும்.
ஓ, இப்போ அந்த இடத்துல தான் போய் குளிக்கணுமா?
ம்,
யாரும் வந்துட மாட்டாங்கல்ல?
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. இங்கே உள்ள எல்லா அக்காங்களுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல போய் குளிப்பாங்க.
இல்லை, நான் அங்கே இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரிலாம் குளிச்சதில்லை பொது இடத்துல, அதான் பயமாக இருக்கு.
இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க மகா. எல்லா அக்காங்களுமே இங்கே துணியெல்லாம் துவைச்சிட்டு எல்லாம் குளிச்சுட்டுலாம் போவாங்க. யாரும் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க.
ஐயோ, என்னதான் இருந்தாலும்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோ, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ம் சரி.
சரி, நான் இங்கே சுவிட்ச் போட்டு விட்றேன், நீ போய் குளிக்கிறியா?
ஆ, இங்கே நின்று யாராவது வராங்களான்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
ஆ ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
காலையிலே டீ குடிப்பாங்க. பால் வேற வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. கறந்து எடுத்துட்டு போகணும்.
என்னையா பாலை கறந்து முடிச்சிட்டியா?
கறந்தாச்சு, கொண்டு போய் சந்தோஷத்துக்கு வேற கொடுக்கணும். என்ன அவங்களுக்கு சாப்பாடு இங்கேயே சேர்த்து செஞ்சிடுறீங்களா?
ஏயா, வீடு பால் காய்ச்சினா மூணு நாளைக்கு அங்கதையே சமைக்கணும். மூணு நாளுக்கு அப்புறம் கூட இங்கே சமைச்சுக்கலாம்.
என்ன ஆத்தா நீ? அவங்க அங்க தனியா சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை நேரம் பிள்ளைங்களுக்கு வாய்க்கு ருசி எதுவும் சமைப்பாங்களா? அவங்க கிட்ட காசு இல்ல, வீட்டுல எங்கேயோ வையு.
அப்படி இல்லடா, இங்கே குழம்பு வச்சு கூட கொண்டு போய் கொடுக்கலாம்டா. ஆனா இப்படி மூணு நாளைக்கு வீட்டில் சமைக்கணும்டா, வீட்டில் விளக்கு போடணும்.
என்னமோ ஒண்ணு சொல்ற, ஆனா நமக்கு ஒண்ணும் புரியல.
அதெல்லாம் அப்படித்தான், சொன்னா புரிஞ்சுக்க.
ம் சரி சரி, இங்கிட்டு கிளம்பிட்டா?
வீட்டில் நல்ல தண்ணி இல்லடா, அதான் போய் நல்ல தண்ணி எடுத்துட்டு வருவோன்னு.
ஆ சரி, அப்ப தோட்டத்துல விளக்கொல்லியோ ஒண்ணு அடைச்சு வைக்கிறேன், அதை வேணா அறுத்துருவோம் அன்னைக்கு.
சரி புடிச்சிட்டு வா, அதே குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ சரி ஆத்தா.
சரி அப்பா, நான் தான் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன், வள வைக்கணும் வேற.
ம் சரி, பாலை ஒரு குண்டான்ல மாத்திக்கிட்டு எடுத்துட்டு போவோம்.
ஐயோ, இங்கே தான் குளிக்கணுமா? பயமா இருக்கே. என்னங்க அங்கேயே தானே நிப்பீங்க, எங்கிட்டும் போயிடாதீங்க.
ஆ நான் எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கேன். சீக்கிரம் குளிச்சுட்டு வா.
ஆ சரி.
பாவம் மகா, அங்க வசதியா வாழ்ந்த புள்ள இங்க நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பாத்ரூம் கூட இல்லாம கஷ்டப்படுறா. முத நாளே இப்படி இருக்கு. ம் சரி, யார்கிட்டயாவது ஏதாவது கையில காலில் விழுந்தாலாவது இந்த ஓலை எதுவும் கிடைச்சதுன்னா அதை கூட பின்னி ஏதாவது ஒரு இப்போதைக்கு பாத்ரூம் மாதிரி ஏதோ ஒன்று கட்டி விட்டுறலாம்.
ஐயோ பயமா இருக்கே, எதுவும் பூச்சி பட்டாங்க இருக்குமா என்னமோன்னு. சரி, மணி வேற ஆயிருச்சு. இனி எல்லாரும் அக்கம் பக்கத்துல வர ஆரம்பிச்சிருவாங்க. சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடிடுவோம். பரவாயில்ல, தண்ணி நல்லா சூடாதான் இருக்கு, குளிச்சிருவோம்.
நம்மளை நம்பி வந்த பொண்ணு நம்ம தான் நல்லா பார்த்துக்கணும். நம்ம இங்கேயே தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே, அதனால நமக்கு எதுவும் புதுசு கிடையாது. ஆனால் மகாவுக்கு அப்படி இல்லையே, அவளுக்கு எல்லாமே புதுசு தான். அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கும்போது வந்தா பெரியம்மா வீட்டில் எல்லா வசதியும் இருந்துச்சு, அதனால பிரச்சனை இல்லை. இங்கே எந்த வசதியும் இல்லை. நம்ம பையன், ஆனால் பொண்ணுங்க அப்படி பொண்ணுங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு.
இல்லையே.
இதில் என்ன பண்ணுறது?
இன்னைக்கு வேலை இருக்கா என்னன்னு தெரியல. அப்பயே ஃபோன் பண்ணணும், ஃபோன் பண்ணாம விட்டுப்புட்டேன். ம் சரி, என்ன பண்றாரு என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
சரி, நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இரு.
என்னங்க மாத்திரை தீந்துருச்சு.
மாத்திரை தீந்துருச்சா?
ஆமாங்க, மாத்திரை தீந்து போச்சு, மாத்திரை வாங்கணும்.
ஏன் அன்னைக்கு தானே உங்க அம்மா வாங்கி கொடுத்துட்டு போனாங்க.
ஏங்க, எங்க அம்மா வாங்கி கொடுத்தது ஒரு மாசத்துக்கு தான். நேத்தோட ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு மாத்திரை போடணும், அதான் மாத்திரை வாங்கிட்டு வாங்க.
ஏ ஏ ஏ ஏ அது இல்லை இது இல்லை அது இல்லைன்ட்டே தான் சொல்லிட்டு இருப்ப. ஏதாவது இருக்கணும் வாயில இருந்து வருதா?
ஏங்க நீங்க தான் வேலைக்கு போறீங்க, உங்ககிட்ட தான் கேட்க முடியும். என்கிட்ட என்ன காசா இருக்குது? இல்ல சம்பளம் வாங்கி என்கிட்ட என்கிட்ட கொடுக்குறீங்களா? ஒன்னும் இல்ல. நான் எங்க போய் யார்கிட்ட கேட்கறது? மாத்திரை தீந்து போச்சு, எனக்காக கேட்கறேன்? வயித்துல இருக்க உங்க பிள்ளைக்காக தானே கேட்கறேன்.
அவனே சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான், நீ வேற அது இதுன்னு.
சம்பளம் கொடுக்கலன்னா சம்பளம் கொடுக்குறவங்க கிட்ட வேலைக்கு போகணும். சும்மா அவன் அவனுக்கு ஓசில வேலை செஞ்சு கொடுத்துட்டு சும்மா சம்பளம் கொடுக்கல சம்பளம் கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? இப்பயே மூணு மாசத்துக்கு மேல ஆகி போச்சு பிள்ளைக்கு. இப்படியே இருந்து விட்டா இந்த பத்து மாசத்துல குழந்தைக்கு டெலிவரி ஆனிச்சுன்னா காசு வேணாமா கையில?
மொத குழந்தைக்கு உங்க வீட்டுல தானே பாக்கணும்.
ஏங்க எங்க வீட்டுல பாக்குறதா இருந்தாலும் ஒரு மாத்திரை மருந்து கூட நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? மாசம் மாசம் நான் எங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா?
என்ன இப்படி பையனும் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே.
பாரு, நானே கையில காசு இல்லாம இருக்கிறேன், இதுல நீ வேற அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. நேத்து தானே பழம் வேணும்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அரிசி பருப்பு இல்லைன்னா அது போன வாரத்துல வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். என் கையிலயும் காசு வேணாமா?
ஏங்க மாத்திரை குடிக்கணுங்க, வயித்துல இருக்க பிள்ளைக்கு அதான் சத்துன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
இந்த காலத்துலதான் மாத்திரை மருந்து. எங்க அம்மா காலத்துல என்ன மாத்திரை மருந்து குடிச்சது? நானும் பிறக்கலையா? இல்ல நீ தான் பிறக்கலையா?
சரி, இப்போ உங்களால மாத்திரை வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா?
என்கிட்ட காசு இல்ல.
சரி, நீங்க வாங்கியே கொடுக்க வேணாம். நான் எங்க அம்மாவுக்கு போன போட்டு கொடுத்து நான் எங்க அம்மா கிட்டே வாங்கிக்கிறேன்.
என்னமோ பண்ணு.
எங்க ஒவ்வொரு தடவையும் நான் எங்க அம்மா கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தேன், எங்க அம்மா என்ன நினைக்கும்?
என்ன நினைப்பாங்கன்னா மொத பிள்ளைக்கு அவங்க தானே பார்த்தாகணும்.
ஆமாங்க, ஆனா உனா இதை சொல்லிருங்க, மொத பிள்ளைக்கு அவங்க பார்க்கணும், மொத பிள்ளைங்க அவங்க பார்க்கணும்னு. இப்ப மொத பிள்ளைக்கு அவங்க பாத்துக்குவாங்க, ரெண்டாவது பிள்ளை பிறந்துச்சுன்னா அப்ப நீங்க தானே செலவு பண்ணணும். இப்ப என்ன, நான் உங்களுக்கு தானே, உங்க குழந்தைய தானே பெத்து கொடுக்க போறேன்.
எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, மண்டைக்கு ஏறுது காலங்காத்தாலேயே. அது இல்ல இது இல்லனாலே.
வீட்லயும் புருஷன் ஒரு ஆள் தானே சம்பாதிக்கிறான். அவன் மட்டும் என்ன மேல இருந்து கொட்டுதா அவனுக்கு மட்டும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்குதா? கொஞ்சமாவது புருஷன் சம்பாத்தியத்துல அனுசரிச்சு பொறுத்து மிச்சம் பண்ணி சம்பாதிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு இல்ல. அது இல்ல இது இல்ல அது இல்ல இதுல எப்ப பார்த்தாலும் மண்டை பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. சே.
ஏமா மருமவளே, மருமவளே,
என்னங்க மாமா?
இங்க கொஞ்சம் வாமா.
என்னங்க மாமா?
என்னம்மா ஏதோ சத்தமா இருந்துச்சு, என்னன்னு சொல்லுமா.
ஒன்றும் இல்லைங்க மாமா. இல்லைங்க மாமா, ஒன்றும் இல்லை.
எதுக்குமா பழுதுட்டு இருக்க?
என்ன என்னங்க மாமா, எதை கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு. அதை அதுக்கு பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. நான் வேலைக்கு போறேனாலும் இந்த மாதிரி நேரத்துல வேலைக்கு வேணான்றாரு. ஒவ்வொரு தடவையும் என் அம்மா கிட்டே போய் வாங்க வாங்கடா, அவங்களும் ஒத்தால கஷ்டப்படுறாங்க. அவங்க கிட்ட போய் சும்மா சும்மா கேட்க எனக்குமே சங்கடமா இருக்கு. இப்பதான் போக வந்துட்டு போனாங்க, மறுபடியும் மாத்திரை வாங்கி கொடுமா அது வாங்கி கொடுமானா என்னங்க?
வேலைக்கு போய் சம்பளம் குடுக்கறானா இல்லையா?
எங்க மாமா சம்பளம் கொடுக்குறாரு? அவர் தான் வேலைக்கு போற வார சம்பளம் கேட்டா நான் தானே உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன், நீ வீட்டுல தானே இருக்க அப்படின்றாரு. எது கேட்டாலும் அது அதுக்கு திட்டி திட்டி வாங்கி கொடுத்தா என்ன மாமா அர்த்தம்? நான் பாட்டுக்கு எங்க அம்மா தானே என்னை பிரசவத்தை முடிஞ்சு நான் கூட்டிட்டு வர மாப்பிள்ளைன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அங்கேயே நிம்மதியா இருக்க விடாம இங்கே வந்து கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இப்ப மாத்திரை மருந்து கூட வாங்கி கொடுக்கலன்னா எப்படி? கல்யாணம் ஆனதுல இருந்து என் அம்மா செலவு பண்ணலதான், இவர் தான் பாத்துக்கிட்டாரு. இப்ப புள்ள உண்டா இருக்க நேரத்துல எங்க அம்மா தானே மொத்தமா பாக்குறாங்க. இந்த ஒரு தடவை ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்க கூடாதா?
சரிம்மா, நான் வாங்கிட்டு வந்து தாரேன். நீ மாத்திரை மருந்து சீட்டு எடுத்து கொடு.
இல்லைங்க மாமா வேண்டாம், நான் அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன்.
ஏமா எடுத்து குடுமா, நான் வாங்கிட்டு வந்து தாரேன்.
எதுக்குங்க மாமா உங்களுக்கு எதுக்கு சிரமம்? எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேங்க மாமா.
என்னை உன் அப்பாவா நினைக்கிறியா இல்லையா? போய் எடுத்துட்டு வா போ. என்ன அந்த பையன் இப்படி இருக்கான்? தன்னை நம்பி வந்த பிள்ளைக்கு தான் தான் பண்ணணும் வைக்கணும்னு கொஞ்சம் கூட யோசனை இல்லாம இருக்கிறான்.
இந்த மாத்திரை தான் இல்லைங்க மாமா.
சரி சரி, இனிமே மாத்திரை மருந்தெல்லாம் அங்க அவங்க கிட்ட கேட்காத, என்கிட்ட சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன். சரியா?
ம் சரிங்க மாமா.
சரி, அழாத, போம்மா போ.
ம்.
ஒருத்தரை ஒருத்தரை விரும்பிதான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெத்தவங்களையும் எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்றவங்க எப்படி வாழணும்? ம், அவளுக்கு எந்த தேவையா இருந்தாலும் அவங்க தான் செய்யணும். ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும். இப்படி கல்யாணம் முடிஞ்ச உடனேயுமே எல்லாமே போன மாதிரி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?